கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் தமது கிருபைகளை நமக்கு அருளி செய்வாராக. ஆமென். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம். ஒன்பதாவது அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லாதவனைப் போலவும் ஆனேன். அப்படி இருந்தும் நான் தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனாயிராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்கு உள்ளவனாய் இருக்கிறேன். பவுலடியார் அநேக காரியங்களை எழுதும்போது அநேகர் அதை குறித்து அநேக விளக்கங்களை அளிக்கிறார்கள். பவுலடியார் வந்து தேவனிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்ட அந்த ரகசியங்களை ரொம்ப தெளிவாக அவர் எழுதுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அவருடைய பணி எப்படி செல்லுகிறது, ஊழியத்தின் பாதையில் அவர் எப்படி போய்கொண்டிருக்கிறார் என்பதை அவர் வெளிப்படுத்தும் போது, நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களுக்கு நான் நியாயப்பிரமாணம் இல்லாதவனை போல் ஆனேன் அப்படின்னு சொல்லி, ஒரு கூட்டம் நியாயப்பிரமாணம் இல்லாமல் வாழுகிறது, ஒரு கூட்டம் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டவர்களாய் வாழுகிறார்கள். புறஜாதியாருக்கு நியாயப்பிரமாணம் இல்லை, யூதர்களுக்கு நியாயப்பிரமாணம் இருக்கிறது. பவுல் வந்து யூத இனத்தை சார்ந்தவர், அவர் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டவர். ஆனால் பவுலடியார் சொல்கிறாரு, நான் வந்து நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களுக்காக நியாயப்பிரமாணம் இல்லாதவனைப் போல நான் இருக்கிறேன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களைப் போல சடங்காச்சாரங்களுக்கும் பிரமாணங்களுக்கும் கற்பனைகளுக்கும் தன்னை உட்படுத்தி கொள்ளாமல் இந்த ஜனங்களோடு, ஏன்னா அவங்க வந்து புறஜாதியாரோடு கலக்க முடியாது, புறஜாதியாரோடு எந்த ஒரு உறவும் வைத்துக்கொள்ள முடியாது, புறஜாதியாரோடு தங்களை சேர்த்து கொள்ள மாட்டார்கள். அப்படி வாழுகிற யூத ஜனங்கள். ஆனால் பவுல் வந்து அவர்களோடு தன்னை தொடர்புபடுத்தி கொள்ளுகிறார், அவர்களோடு தன்னை பழக்கப்படுத்தி கொள்ளுகிறார். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, அவர்களை கிறிஸ்துவுக்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் கீழே கொடுக்கிற ஒரு அருமையான விளக்கத்தை நம்ம பார்க்கிறோம். அப்படி ஒருவேளை இருந்தாலும் நான் நியாயப்பிரமாணம் இல்லாதவனாக இல்லை, தேவனுக்கு முன்பாக நான் கிறிஸ்துவின் பிரமாணத்திற்கு உள்ளானவராக இருக்கிறேன் என்று எழுதுகிறார். இந்த நியாயப்பிரமாணத்திற்கு அடுத்தபடியாக ஒரு பிரமாணத்தை அவர் சொல்லுகிறார்.
நியாயப்பிரமாணம் இல்லை, இவன் நியாயப்பிரமாணம் இல்லாதவன் என்று ஒருவேளை மற்றவங்க சொன்னால் கூட நான் வந்து கிறிஸ்துவின் பிரமாணத்திற்கு உட்பட்டிருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அது என்ன கிறிஸ்துவின் பிரமாணம்? அவர் பவுலடியார் வந்து அதை ரோமர் எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது இரண்டாவது வசனத்தில் அவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ பிரமாணம் என்பவர்களின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிற்று. கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்கள். இவங்க யார்? அந்த ஜீவனுடைய ஆவியின் பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள். இவங்ககிட்ட மாம்சத்தின் கிரியை வெளிப்படுவதில்லை, ஆவியின் கனி வெளிப்படும். ஆவியானவர்களோடு கூட இருந்து அவளை நடத்துகிறார். இதைத்தான் பவுல் சொல்கிறாரு, நான் கிறிஸ்துவுக்கு தேவனுக்கு உட்பட்டவனாக இருக்கிறேன். தேவ ஆவியானவர் என்னை எப்படி நடத்துகிறாரோ அப்படியே நடத்துகிறாரோ, அதற்கு நான் கீழ்ப்பட்டவனாக இருக்கிறேன். அந்த பிரமாணம் என்னை ஆட்கொண்டிருக்கிறது, அது பாவ பிரமாணத்தில் இருந்து என்னை விடுதலையாக்கிற்று என்று எழுதுகிறார். அன்பானவர்களே, ஒருவேளை இன்னைக்கு என்னுடைய சடங்காச்சாரங்கள், நம்முடைய பாரம்பரியங்கள் நம்மை ரட்சிக்கக்கூடும் என்று ஒருவேளை ஒரு எண்ணம் இருக்குமேயானால் அதை ரட்சிப்பதில்லை. மாம்சத்தின்படி நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஆவிக்கு புறம்பானவைகள். அது வந்து ஒரு நாளும் தேவ நீதியை நிறைவேற்றுவதில்லை. ஆவியின் பிரமாணம் நீங்களும் நானும் தேவன் விரும்புகிறதை செய்வதற்கு நேராக நம்மை நடத்துகிறது. ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறார். அவர் எப்பவுமே அந்த பாவத்துக்கு நம்ம என்ன செய்கிறார்? விலக்கி காத்து கொள்ளுகிறார். இந்த ஆவியானுடைய வேலையை பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவதுதான், நீதியை சொல்லுவது, நியாயத்தீர்ப்பை பற்றி பேசுவது, இதெல்லாம் வந்து ஆவியானுடைய வேலை. நம்ம கூட இருந்து அவர் அதை நிறைவேற்றி கொண்டே வருகிறார். அதனால் பாவத்துக்கு உட்படாதபடி, பாவத்துக்கு அடிமைப்படாதபடி கிறிஸ்துவோடு கூட இருந்து கிறிஸ்துவின் ராஜ்யத்தை நோக்கி நீங்கள் நானும் போய்கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பிரமாணத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதனால் பவுலடியார் சொன்னது போல பாரம்பரியமாக வாழாமல் ஆவியின் பிரமாணத்திற்குள்ளே நீங்கள் நானும் வருவோம். ஆவியானவர் நடத்துகிறவர் நடத்துவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆவியினால் மாம்சத்தை அழித்து ஆவியினால் நடத்தப்படுவதற்கு நம்முடைய வாழ்க்கை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார்.